ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தேவியே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கிவிட்டு நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் தாய் உன்னை என்றும் தேடி வருகின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை சற்றும் அலட்சியமாக நினைத்து விடாதே என் குழந்தையே. இதை முழுமையாக கேட்டுவிடு என் தங்க பிள்ளையே. உன் எதிரிகளின் என்ன ஓட்டங்களும் உன்னை பற்றி நினைக்கும் நினைவு அலைகளும் உன் தாய் உனக்காக கூற வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை அலட்சியப்படுத்தி விடாமல் முழுமையாக கேட்டுவிடு என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, நான் இன்று ஒருவரை பற்றி பேச வந்திருக்கின்றேன். அவரை பற்றி பேசியே தீர வேண்டும் இந்த நேரத்தில். அந்த ஒருவரின் செய்தியை நீயும் கேட்டே தீர வேண்டும் என் தங்கமே. அவளை பற்றி நான் சொல்ல வந்திருக்கின்றேன். இதை கவனமாக கேள் என் தங்கமே. இதில் உன் கவனங்கள் எல்லாம் இதில் இருக்க வேண்டும் பிள்ளையே. உன் கவனத்தை சிதற விட்டு விடாதே என் கண்மணியே. உன்னுடைய குடும்பத்திற்கும் மிகவும் நெருக்கமானவள்தான் அவளும். அவளுடைய கஷ்டத்திற்கு எல்லாம் உன்னை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் அது கிடையாது. உன்னுடைய கஷ்டத்திற்கு அவளுக்கும் அதீதமான பங்கு அதிகமாக அவளுக்கே இருக்கின்றது. உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் அதிகமான பங்கு கொண்டவளே அவளாகத்தான் இருக்கின்றாள் என் தங்கமே. நீ படும் வேதனைக்கும் நீ படும் வலிகளுக்கும் நீ சிந்திய கண்ணீருக்கெல்லாம் அவளுக்கும் மிகவும் நெருக்கமான உறவு இருக்கின்றது என் குழந்தையே. அவளை பற்றி நான் பேசும்போது உன் சிந்தனைகள் எங்கோ அழைத்து விடாமல் இதில் கவனத்தை செலுத்தி முழுமையாக கேள் என் தங்கமே. இதை நீ கேட்க வேண்டும் பிள்ளையே. ஒவ்வொரு வாக்கையும் உன் செவிகளில் போடுவதை நீ சாமானியமாகவோ இல்லை அலட்சியமாக நினைத்து விடாதே. உன் தாய் உனக்கென்று கொண்டு வரும் அனைத்து வாக்கும் சத்திய வாக்கு என் குழந்தையே. அலட்சியமாக நினைத்து விடாதே என் பிள்ளையே, என் தங்கமே, என் செல்வமே. நீ பட்டு கொண்டிருக்கும் வேதனைகள் எண்ணில் அடங்காதது என் தங்கமே. நீ சிந்திய கண்ணீருக்கெல்லாம் அளவுகள் இல்லாமல் போய்கொண்டே இருக்கின்றது என் பிள்ளையே. உன் ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் பதில் கொடுக்க வேண்டும் என்றுதான் இந்த தாய் உன்னை தேடி இங்கு ஓடோடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. என் மக்களே, உன்னுடைய கஷ்டங்களும் காயங்களும் அறிந்திருக்கின்றேன் நான்.
என்னுடைய பிள்ளையே, உன்னுடைய அழுகைகளையெல்லாம் நிறுத்திவிட வேண்டும் என்றுதான் உன் தாய் இங்கு உன்னை தேடி வந்தேன். இங்கு பாடாய் பட்டு கொண்டிருக்கின்றாயே என் தங்கமே, இந்த ஓய்வுகள் இன்றி உனக்காக உன் தாய் நான் ஓடோடி கொண்டிருக்கின்றேன். உனக்காக பாடுபட்டு இந்த தாய் ஓவின்றி உழைத்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. தன் குடும்பம் மட்டும் சுகமாக இருந்தால் போதும், தன் பிள்ளைகள் மட்டும் நன்றாக வளர்ந்தாலும் போதும், தன் குடும்பம் ஒற்றுமையாக இருந்தால் போதும், தன்னுடைய குடும்பத்தில் மட்டும் எப்பொழுதும் சந்தோஷம், உடல் ஆரோக்கியம் இதையெல்லாம் இருந்து எந்த ஒரு குறைபாடுகளும் இன்றி இருந்தாலே போதும், தான் குடும்பம் மட்டும் தீர்க்க ஆயுசுடன் இருந்தால் போதும், தான் குடும்பம் மட்டும் வளர்ச்சி கேட்காமல் இருந்தால் போதும், தன் குடும்பம் வளர்ச்சி அடைந்து கொண்டா இருந்தால் மட்டும் போதும், தன் குடும்பத்தில் மட்டும் எந்த ஒரு துன்பமும் துயரமும் இன்றி இருந்தாலே போதும், தன் குடும்பத்தின் எவரேனும் இங்கு கண்கலங்காமல் விட்டு யாரும் நல்லபடியாக இருந்தால் போகும், தன் உயிருக்கெல்லாம் உத்தரவாதம் போல் அந்த அளவிற்கு துக்கங்கள் செல்லாமல் இருந்தாலே போதும். ஆனால் அதே நேரத்தில் மற்றவர்களின் துயரம் இல்லாதவர்களுக்கு இன்பத்தை கொடுக்கின்றது. மற்றவர்களின் வளர்ச்சி அவர்களின் வாய்ப்புகளை இவளுக்கு எரிச்சலை கொடுக்கின்றது. மற்றவர்களின் வளர்ச்சிகளில் இவளுக்கு வயிற்றெரிச்சலாக இருக்கின்றது. மற்றவர்கள் சற்று சிரித்து பேசினால் கூட இவளுக்கு அடிவயிர் பற்றி கொண்டு எரிகின்றது என் பிள்ளையே. மற்றவர்கள் பிள்ளை நல்லபடியாக இருந்தாலும் சரி, வளர்ந்தாலும் சரி, அவளுக்கு எங்கு இருந்து இந்த பொறாமை குணம் வருமோ தெரியவில்லை. இவளுக்கு அதுவெல்லாம் இஷ்டமில்லை என் தங்கமே. அடுத்த கணமே இந்த குழந்தைகளின் வளர்ச்சியை கொடுத்தவர்களுக்கு நோக்கி கொண்டு வந்து கெடுதலை செய்வதற்கான செயல்களை இவள் இறங்கிவிடுகின்றார் என் தங்கமே. மற்றவர்களுக்கு சாவு வர வேண்டும், மற்றவர்களுக்கெல்லாம் நோய் நொடி வர வேண்டும், மற்றவர்கள் எல்லாம் கஷ்டப்பட வேண்டும், மற்றவர்கள் எல்லாம் அந்த நோயால் அவதிப்பட்டு படுக்கையில் கிடக்க வேண்டும். இவள் மட்டும் அதை பார்த்து இவள் சிரித்து மகிழ வேண்டும் என்று நினைக்கின்றாள். மற்றவர்களின் குடும்பத்தில் இன்பம் சிரித்து வாழ்ந்துவிடக்கூடாது, யாரும் ஒற்றுமையாக இருந்துவிடக்கூடாது, அவர்களின் இப்படியெல்லாம் இங்கு நடந்தால் இவளின் அடிவயிறு எரியும் என் தங்கமே. அவளின் கண்ணில் பட்டு பட்டு அந்த குடும்பம் அதிக குடும்பங்கள் அழிந்திருக்கின்றது. அது ஏக ஏக குடும்பங்கள் இவளின் கண்ணில் பட்டு கொண்டு அழிவை ஏற்கொண்டிருக்கின்றது. அதில் எண்ணில் அடங்காத குடும்பங்கள் இவளால் அழிந்து சென்று கொண்டே இருக்கின்றது என் குழந்தையே. இவளின் எண்ணத்தால் இவர் அழித்த குடும்பங்களுக்கு எண்ணிக்கைகள் அடங்காது என் குழந்தையே. அந்த அளவிற்கு இவளின் வக்ர எண்ணங்களும் கருணை என்ற இது இவளுக்கு கிடையாது என் தங்கமே. இவள் ஒரு அரக்கி போல் இருக்கின்றாள் என் தங்கமே. இவளுக்கு முன்னால் யாரும் வாழக்கூடாது, ஆனால் அவளுக்கு வாழ வேண்டும். இதுதான் இப்பொழுது இவள் நினைத்து கொண்டிருக்கின்றாள். இதுவே உன் தாய் நான் உன்னிடம் கூற வந்தேன் என் தங்கமே. இவளின் எண்ணமாக மனதில் போட்டு பூட்டி வைத்த விஷயங்கள் இன்னும் நிறையாக இருக்கின்றது. இவள் யாரையும் நிம்மதியாக விட்டுவிட மாட்டாள் என் தங்கமே. இவளுக்கு சிறிதாக ஏதாவது கஷ்டமோ காயமோ வந்தாலும் சரி, இவள் சற்றும் தாங்கிக் கொள்ள மாட்டாள் என் தங்கமே. ஆனால் அதுவே மற்றவர்களிடம் நடந்தால் இவள் புன்னகையில் சிரித்து பூத்து புழுங்குவாள் என் தங்கமே. இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே, என் செல்லமே. இவருக்கு என்ன தண்டனை கிடைக்கப் போகின்றது? நான் நாள்தோறும் சென்று இவளின் வீட்டை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் பிள்ளையே. யாரும் வாழக்கூடாது என்ற எண்ணம் கொண்ட இவளின் வாழ்க்கை எப்படி இருக்கின்றது என்று நான் நாள் தவறாமல் இவளை சென்று பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் என் பிள்ளையே. இவள் மிகவும் கஷ்டப்படுவாள் என்று நான் போய் இவளை நாள்தோறும் தவறாமல் சென்று பார்த்து வருகின்றேன் என் பிள்ளையே. தீர்க்க ஆயுசிலை கேட்டாயல்லவா இவள் என்னிடம் இவள் தீர்க்க ஆயுசை கேட்டு என்னிடம் வணங்கினாள் என் குழந்தையே. நீ இப்பொழுது அல்பாயுசை கொடுத்து இவளுக்கு இருக்கின்றேன் என் தங்கமே. அவள் அல்பாயுசில் அவள் நிச்சயம் போகப் போகின்றாள். நீ நினைக்க முடியாத தாங்க முடியாத வேதனையும் இவள் கனவில் கூட நினைக்க முடியாத கொடூரமான அவளுக்கு நடக்கப் போகின்றது என் தங்கமே. எண்ணம் போல் தானே இந்த வாழ்க்கை. பிறருக்கு நமக்கு என்ன வேண்டும் என்று நாம் நினைத்தோமே அது நம்மை வந்து நிச்சயம் அடையும் என்பதை இவள் புரிந்து கொள்ளட்டும்.
பிறருக்கு 24 மணி நேரமும் நீ என்ன நினைத்தாயோ அதைத்தானே பெற்று இருக்கின்றாய் என்று அவளை பார்த்து நான் சொன்னேன் பிள்ளையே. அவளுக்கு கிடைத்தது எல்லாம் அவளின் என்ன பலன்கள் மட்டும்தான் என்று அவளிடம் நான் கூறுகின்றேன் பிள்ளையே. மிகுந்த அரக்க குணம் கொண்டவள் பிள்ளையே. யாரின் வழி சொந்தம் என்று நீ நினைத்து அதை பற்றி யோசித்து கொண்டிருக்கின்றாயா? அது யாராக இருக்கும் என்று சிந்தனை அலையில் சுத்தி கொண்டிருக்கின்றாயா? அது உனக்கு எந்த சொந்தம், யாரின் வழி சொந்தம் என்று நான் சொல்லத்தானே வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இப்பொழுது நான் சொல்கின்றேன், உன் தகப்பன் வழியில் வரும் ஒரு சொந்தம்தான் அது என் தங்கமே. அப்படி ஒரு உறவுதான் என் தங்கமே. இந்த அரக்க குணம் கொண்டவள் தான் மட்டும் வாழ வேண்டும், தன் குடும்பம் மட்டும் வாழ வேண்டும், தன் பிள்ளைகள் மட்டும் வாழ வேண்டும் என்று நினைத்த அவள் உன் குடும்பத்தை எதிரியாக நினைக்கின்றாள் பிள்ளையே. உன் குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாள் என் பிள்ளையே. அழித்து வேடிக்கை பார்க்க நினைக்கின்றாள் அவள். அல்பாயுசில் போகப் போகின்றாள் என்று உன்னிடம் கூறவே வந்தேன். இன்னும் 48 மணி நேரத்திற்குள் இது நடக்க கூடிய காரியம் என் தங்கமே. இதை மறந்து விடாதே. உன் செவியில் கேட்பாய் நீ இதை. உன் தாயின் வாக்கை நம்பிக்கையோடு உன் கேட்கின்ற என் அன்பு குழந்தைகளே, இந்த தெய்வ வாக்கை கொடுக்க வந்த நான் உன் எதிரிகளை அழித்து காட்டப் போகின்றேன். உன்னை வளர்ச்சிகளை கொடுக்காத உன் எதிரிகளை அழிக்கப் போகின்றேன். உன்னை நிம்மதிகளை எல்லாம் கெடுத்த அவளின் அழிவை நான் கொடுக்க போகின்றேன். அந்த எதிரியின் வாழ்க்கையை நிலைகுலைய செய்ய போகின்றேன். நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லதே நடக்கும் பிள்ளையே. நம்பிக்கையோடு இரு. உன் தாய் உன்னுடன் இருந்து உன் எதிரிக்கெல்லாம் பாடத்தை கற்பிப்பேன் என் குழந்தையே. எந்தவித பயமும் தயக்கமுமின்றி நீ இரு தங்கமே. இதுவெல்லாம் உன்னால் அவளுக்கு நடக்கவில்லை, நீ கஷ்டங்களோ என்னால் இப்படி ஆய்விட்டதோ என்று கவலைப்படாதே. உன்னால் கிடையாது, அவளின் என்ன கர்ம பலன்தான் இது என்று நீ நினைத்து நீ நிம்மதியாக இருந்தால் போதும். இந்த அன்னைக்கு நான் அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன். சின்ன விஷயத்தை கூட தாங்க முடியாத என் குழந்தைக்கு இவ்வளவு பெரிய கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுத்த அவளை நான் நிம்மதியாக விட்டு விடுவேனா? நிச்சயம் விடமாட்டேன் என் தங்கமே. உனக்காக உன் தாய் அனுதினமும் போராடி கொண்டிருக்கின்றேன். இதை உன் செவிகளில் முழுமையாக கேட்ட 48 மணி நேரத்திற்குள் இது நிச்சயம் நடந்து தீரும் என் பிள்ளையே. உன் தாயின் சத்திய வாக்கு இது என் பிள்ளையே.
இதை முழுமையாக கேட்டு நீ நிம்மதி அடைவாய் என்றுதான் உன் தாய் உனக்காக கொண்டு வந்த செய்தியே என் தங்கமே. நிம்மதியாக இரு, நான் இருக்கின்றேன். எல்லோருக்கும் நல்லதை நினைத்து நல்லதையே கொடுத்த உனக்கு நல்லதையே நடக்க செய்வேன். நான் இருக்கின்றேன், கவலைப்படாதே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.